கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, பிள்ளைகளுக்கு வேதத்தை கருத்தாய் போதி. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நீதிமொழிகள் 22:6. மேரி டீச்சர் தன் வகுப்பில் உள்ள மாணவர்கள் ஒவ்வொருவரை அழைத்து, உனக்கு தெரிந்த பாட்டு அல்லது கதை சொல் என்று கேட்டாராம். உடனே அந்த வகுப்பில் உள்ள பிரின்ஸ் ஓடி வந்து, என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும் என்ற பாடலை அழகாக பாடினானாம். மேரி டீச்சர் வியந்து போனாராம். யார் உனக்கு இந்த பாடலை சொல்லி கொடுத்தாங்க என்று கேட்டானாம். என் பாட்டி எனக்கு சொன்னாங்க என்று சொல்லும்போது பிரின்ஸ் முகத்தில் அத்தனை சந்தோஷம். தினமும் எனக்கு பாட்டி பாட்டும் பைபிள் கதையும் சொல்லி கொடுப்பாங்க என்று சொன்னானாம். பாட்டியின் முயற்சியால் தான் பிரின்ஸ் மனதில் அந்த பாடல் வரிகள் அழுத்தமாய் பதிந்தது. அந்த சிறிய வயதில் கர்த்தரை பாடி மகிழ்கின்ற இருதயத்தையும் கீழ்ப்படிதலையும் அந்த சிறுவன் பெற்றிருந்தான் என்பது வியப்பாய் இருக்கிறதல்லவா? நான் மட்டும் கர்த்தரை அறிந்தால் போதாது, நம் சந்ததிகளும் நம்மை பின்தொடர வழிகாட்டும் பெரும் பொறுப்பு நம் ஒவ்வொருவரிடமும் இருக்கிறது. உபாகமம் 6:6-7 வசனத்தில், இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவுது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக்கொள்கிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி என்று அந்த வசனம் சொல்கிறது. ஆண்டவர் கொடுத்த கட்டளைகளை நாம் கடைபிடிக்கிறோமா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நம் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தருக்கு உகந்தவர்களாக அவர்களை வளர்ப்பதில் பெரும் பங்கு நமக்கு இருக்கிறது. வேத வசனங்களை கற்றுக் கொடுக்கிற அன்பான பெற்றோராக, அன்பான பாட்டி தாத்தாவாக இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்கள் பேரில் நிச்சயமாய் மகிழ்ந்திருப்பார். வேதத்தில் தீமோத்தேயுவின் பாட்டி லோவிசாளுக்குள்ளும் அவர் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்த விசுவாசம் தீமோத்தேயுக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். பவுல் அந்த வாலிபன் தீமோத்தேயுவின் விசுவாசத்திற்கு காரணமான பாட்டியையும் தாயையும் கனப்படுத்துவதை தீமோத்தேயுவில் நாம் பார்க்கிறோம். சிறு பிள்ளைகளுக்கும் வேதம் வாசிப்பு, கர்த்தரை துதிப்பது, ஜெபிக்கும் ஒழுங்கு ஆகியவற்றை வயது முதிர்ந்த பெரியவர்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நல்ல ஒரு முன்மாதிரியாகவும் அவர்களுக்கு முன்பாக ஜெபிப்பதிலும் வேதம் வாசிப்பதிலும் மாதிரியாகவும் அவர்கள் இருக்க வேண்டும்.
அப்படி செயல்படும் போது நம் வீட்டிலும் அநேக தீமோத்தேயுக்கள் எழும்புவார்கள். அப்படிப்பட்ட செயல்களை நாம் இனி முயற்சி செய்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, வேதத்தை பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதிக்க வேண்டும் என்று கட்டளை கொடுத்திருக்கிறீர் இயேசப்பா. எங்கள் கரங்களில் கொடுக்கப்பட்டுள்ள பிள்ளைகளுக்கு உமது வேதத்தை நாங்கள் கருத்தாய் போதிக்கவும், நல் மாதிரிகளாய் நாங்கள் அதை எங்கள் வாழ்க்கையில் அனுபவத்தில் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் விதமாய் நாங்கள் வாழ்ந்து காட்டத்தக்கதாய் எங்களுக்கு அப்படிப்பட்ட அனுகிரகத்தை எங்களுக்கு கொடுத்து இந்த நாளில் எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.